வணக்கம் Natrinai குழும நண்பர்களே. குறள் தரும் அமுதம் பகுதிக்காக கோவை மாவட்டத்திலிருந்து மகாலிங்கம். அதிகாரத்தின் எண் எழுபத்தி ஒன்பது. தலைப்பு நட்பு. குறள் எண் எழுநூத்தி எண்பத்தி மூன்று. நவில்தொறும் நூல்நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. இதன் விளக்கம், ஒரு நூலினை நாம் நுட்பமாக கற்கும் பொழுது அதனுடைய இன்பத்தை நாம் எப்படி நுகருகின்றோமோ அதுபோலத்தான் நல்லோர் மீது கொண்ட நட்பு. இந்த அதிகாரம் நட்பின் மேன்மையை சுட்டுகிறது. நட்புதான் ஒருவருக்கு அரண். பிறைச்சந்திரனைப் போல நல்லோர் நட்பு இருக்கும், தேய்பிறையினைப் போல தீயோர் நட்பு இருக்கும் என்று இந்த அதிகாரம் சுட்டுகிறது. முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பதுதான் நட்பு என்பதை இந்த அதிகாரமானது வெளிப்படுத்துகிறது. நட்பின் பெருமையையும் அந்த நட்பின் அரியாசனத்தையும் இந்த அதிகாரமானது விளக்குகிறது.